வணக்கம். இந்த லைவ் ஸ்ட்ரீமில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நிதர்சனின் உரையாடல் என்ற லைவ் ஸ்ட்ரீமில் மூன்றாவது எபிசோட்டுக்கு வந்திருக்கிறோம். மன்னிக்கவும், தொடர்ச்சியாக வந்து இந்த லைவ் ஸ்ட்ரீமை நான் கொண்டு போகிறேன். க ஏற்கனவே ரெண்டு எபிசோட் பண்ணிக்கிறேன், பார்க்காதவே அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது இது எதை பற்றின உரையாடல்னு சொன்னால், நான் செய்த தவறுகளை நீங்களும் செய்யாதீங்கன்ற மாதிரி தான் ஒரு உரையாடல். இந்த உரையாடலை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நான் என்னென்ன தவறு செஞ்சுக்கிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் இருந்து நீங்கள் அந்த தவறுகளை அவாய்ட் பண்ணுறது மூலமாக சிலது நீங்கள் உங்களுடைய சேனலை வளர்க்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. நாலு வருஷமாக நான் தொடர் தோல்வியை கண்ட ஒரு ஆள். யூடியூப் சேனலில் நிறைய, அதுக்கு காரணம் வந்து நிறைய கதைச்சிருக்கிறேன். பழைய எபிசோடில் வந்து செக் பண்ணுங்கள். இன்றைக்கு அடுத்த தவறுகள் என்னன்றதை தான் இதில் வந்து மேற்கொண்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நான் நிறைய தவறுகள் விட்டிருக்கிறேன். அதெல்லாம் என்ன என்னன்றதை தான் இந்த லைவில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகிறோம். பழைய எபிசோட் பார்க்காதே பாருங்கள். இன்றைக்கு நான் வந்து லைவ் ஸ்ட்ரீமில் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக லைவ் ஸ்ட்ரீமில் வந்து உங்கள்கிட்ட வந்து எபிசோட் பண்ணி கொண்டிருக்கேன். இது எபிசோட் த்ரீ மூன்று. அதில் வந்து இப்போ பாடல் ரியாக்ஷன், மூவி ரியாக்ஷன் பண்ணோம் வந்துட்டு இப்போ வந்து மூவி ரியாக்ஷன் செய்து பார்த்தேன் வீடியோ. அதில் வந்து சொதப்பிட்டுது. அதையும் இதில் வந்து கதைக்க போகிறேன். நிறைய வந்து காப்பிரைட் வந்துட்டுது. நான் என்ன செய்கிறேன், ஓபிஎஸில் வந்து உங்களுக்கும் காட்டி கொண்டு தான் ரியாக்ஷன் செய்தேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து காப்பிரைட்ஸ் வந்துட்டு சரி. இப்போ இன்றைக்கு என்ன நான் செய்த மிஸ்டேக்கை க பண்ண வேணாம்ன்றதை கதைச்சிட்டு கடைசியாக வந்து இதை பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்க, நான் வந்து தோல்விகள் இப்போ பிழைகளில் இருந்து லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி தான் வந்தேன் நான். ஒவ்வொரு யூடியூப்பருமே அப்படி தான் இருப்பினும் பல விஷயம் நாங்கள் பழைய தோல்வியில் கதைச்சிக்கிறோம். இன்றைக்கு கதைக்க போகிற விஷயம் டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் என்ற ஒரு விஷயந்தான் மெயினாக பார்க்க போகிறோம். நான் முதல் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க தெரியாம கண்ட மணிக்கு போட்டு பண்ணி இதில் நிறைய வந்து அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். எல்லாம் சரியில்லாதது எல்லாம் இருக்குது, அதில் அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு வீடியோவை இதில் இருந்து எடுப்போம். எடுத்துகிட்டு அதில் இருக்கிற டைட்டிலையும் டிஸ்கிரிப்ஷனையும் பார்ப்போம் என்ன மாதிரி போட்டுருக்கண்டு. ஒரு டிஸ்கிரிப்ஷனும் டைட்டிலும் எவ்வளோ ஒரு வீடியோவுக்கு மாற்றத்தை கொண்டு வருமன்றது தான் இதனுடைய நோக்கம். நிறைய வீடியோவுக்கு நான் டைட்டில் மாற்றினேன். அதில் ஒரு நல்ல இதில் நிறைய வந்து அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். எதெல்லாம் எனக்கு பிடிக்கலையோ அதில் அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். டைட்டில் கட்சியாக இருக்கணும், அதுக்கு பொருத்தமான டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் வெட் வெட் உங்களோட வீடியோ வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடர்ச்சியாக வந்து இதில் வந்து வகுப்புகள் கிளாஸுகள் கொடுத்துருக்குறேன். டியூட்டோரியல் வீடியோ, டிப்ஸ் வீடியோன்னு நான் சொன்னேன். அதுலேயும் நான் வடிவாக சொல்லியிருப்பேன். என்னுடைய நாலேஜை வந்து ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். என்ன டீச் பண்ணுறதுக்கு பெரிய ப்ரொஃபஷனல் இல்லை, அதால் நான் லேர்ன் பண்ண விஷயத்தை உங்களுக்கு கற்பிக்கிறேன்னு மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போ சேனலை வந்து க்ளீன் கடைசியாக கடைசி எபிசோடில் க்ளீனப் பண்ணினாங்க. இன்னும் க்ளீனப் பண்ணி முடியலை. அது கன வருஷமாகும், கன மாதங்களாகும். ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பிள்ளை வரைக்கும் க்ளீனிங் பண்ணி இப்போ மெயின் க்ளீனிங் பண்ணிட்டேன். இனி குட்டி குட்டியாக செய்த சில தவறுகள், மற்றது அந்த அழகு சம்மந்தப்பட்டு இது அரியணமாக இருக்கிற வீடியோக்குள்ளே எல்லாம் தூக்க போகிறேன். இதால் சேனல் சேனல் வந்து ஸ்லோ டவுன், நிறைய வியூஸ் வந்து லோஸ்ட் ஆகும். பரவாயில்ல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பாருங்க, இங்கே முந்நூறு, நூற்றி எண்பது, நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி ஐம்பத்தெட்டுன்றது. இதில் ஒன்றுக்கு மட்டும் கூட ஓடி இருக்குது. இது வந்து நான் அட் அட் போட்டு எடுத்தது, அதற்கு செக் பண்ணணும். அட் போட்டு எடுத்தேன்னு நினைக்கிறேன். அதையும் இருக்கா பார்ப்போம். அது அந்த டைம் எனக்கு இது கொஞ்சம் வசதி இருந்தது, அப்போ அட் போட்டது. அதுக்கப்புறம் நான் அட் போடையில் ஓகே, அதுக்கு நான் அட் போடையில் எப்படி இருக்குது? ஓகே, இதுக்குள்ளே போடையில் நான் தனியாக கூகுள் அட்டில் போய் போட்டிருக்கிறேன். அப்படின்னா நினைக்கிறேன். ஏனெண்டா கமெண்ட்ஸில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ கமெண்ட்ஸில் என்ன மாதிரி வியூஸ் வந்திருக்குன்றதை வச்சு நாங்கள் கணிக்கலாம். இனி இந்த சேனல் ஜே தொடர்ந்து இயங்குமா, உயிர்ப்போடு இருக்குமா, இல்லை இதை அப்படியே மறக்கணுமாண்டு இன்னும் ஒரு சில மாதத்தில் நான் முடிவெடுத்துட்டு இதோட துண்டாக நான் அப்படியே இந்த சேனலை வந்து ஒரு ஞாபகத்துக்கு இப்படி இப்படியெல்லாம் நான் வந்தேனான்ற மாதிரி வீடியோஸ்களை வச்சுக்கொண்டு அப்படியே விட்டுருவேன். இது ஒன்றும் இந்த இந்த முயற்சியும் பிழைச்சா அதோட விட்டுருவேன். இதில் வந்து இப்போ part one, part two, part three என்று ஆறு பார்ட்டாக பிரித்து போட்டு நான் பெரிய வீடியோ என்ன நிறைய பேர் அட்வைஸ் பண்ணவே எனக்கு வந்து ஆறு நிமிஷத்துக்கு மேலே உங்களோட கண்டென்ட் இருக்குது, சரி பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்குது, ஓடாது, இருபது நிமிஷம் மணித்தியாலங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்கண்டு. ஆனால் நான் வந்து நிறைய டியூட்டோரியல் வீடியோ மணித்தியால கணக்கில் பார்த்துருக்கேன். அதால் நிறைய விஷயத்தை குயிக்காக வந்து லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு வீடியோ ஓடணுமென்ற நோக்கத்தோட அவசர அவசரமாக வந்து டியூட்டோரியல் பண்ணினா அந்த டியூட்டோரியலை வந்து நல்லபடியாக எடுக்கிறது கஷ்டம். இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து கிளிக் பண்ணுவோம். ஸோ டைட்டில் ஒரு நீட்டான டைட்டில், முதல் இருந்த டைட்டில் இப்போ எனக்கு காட்ட வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு என்ன நான் இதை வந்து எடிட் பண்ணிட்டேன். இந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வடிவாக கிளியராக வந்து தெளிவாக போட்டிருக்கிறேன். ட டைட்டிலில் வந்து ஃபைனல் கட் ப பன்னெண்டு பயிற்சி பகுதி ஒன்று திரைக்கதை மென்பொருள் வழிகாட்டி. சிலருக்கு விளங்காது. எனக்குமே நான் சில விஷயம் ட்ரெடிட் பண்ணுறதுக்கு டிரெக்டாக அடிக்க மாட்டேன். சில விஷயத்தை நேராக போய் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் அப்படியே பண்ணிவிட்டு அது எனக்கு பொருத்தமாக இருந்தால் தான் போடுவேன். சில வார்த்தைகளுக்கு அப்படியே தமிழ் ட்ரெடிக்ஷன் எடுக்கிறது கஷ்டம்.
ஆனால் எல்லாத்துக்கும் மொழி இருக்குது தமிழில். ஆனால் வியூஸ் போகணும்னு சொன்னால் க தமிழோட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட கட்சியாக போடணும். நான் முதல் பார்த்தீங்கன்னா கண்டபடி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு அது இது எல்லாம் போட்டு போட்டிருப்பேன். எனி ஹேஷ்டேக் வந்து போடுறவே போடலாம். எனி இப்போ ஆனால் எனக்கு என்னுடைய இப்போ இருக்கிற தோன்ற விஷயம் என்ன சொன்னால் கட்சியாக ஒரு இது மிச்சம் அதனுடைய எக்ஸ்ட்ரா அம்சங்களை ஒரு ப்ராக்கெட்டுக்கு போட்டுட்டு போட வேண்டிய ஆக நீட்டாகக்கூடாது டைட்டில். அதோட இங்கே மேலே நாங்கள் இதுலேயும் கொடுத்துருப்போம். இதில் தம்ப்நெயில் தம்ப்நெயில் அது வேறு சப்ஜெக்ட். எனக்கு தம்ப்நெயில் அக்சஸ் பண்ண வழியில் ஏன்டா சில ஃப்ரீ சாஃப்ட்வேர்களை வச்சு தான் செய்யணும். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் கவனம் செலுத்தினா கஷ்டம். ஆனால் யூடியூபர் வந்து எல்லாம் செய்து தான் ஆகணும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் முதல் வந்து கண்டபடியெல்லாம் போட்டிருப்பேன். சில நேரம் அது சம்மந்தப்பட்ட இதுலேருந்து ச காப்பி பண்ணி போட்டிருப்பேன். வேறு எந்த மனக்காவலையில் கெஞ்சி போட்டிருப்பேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி இப்படி இத்தனை வருஷம் அது இதண்டெல்லாம் போட்டிருப்பேன். இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டேன். இந்த இந்த வீடியோ எதை சம்மந்தப்பட்டதுன்றதை முதல் கொடுத்துங்க. எப்படி ஒரு ஹூக் ஒரு வீடியோவுக்கு நாங்கள் ஹூக் செய்கிறோமோ, எப்படி ஒரு வீடியோ கிரியேட்டருக்கு முதல் ஒரு பத்து செகண்ட் முக்கியமோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனும் முக்கியம். நான் நினைச்சது வந்து இப்போ நாங்களும் வீடியோ பார்க்க நான் வீடியோ பார்க்க ஒவ்வொரு முறையும் கம்ப்யூட்டரில் பார்த்தா மட்டும்தான் கூடுதலாக நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க்ஸ் எல்லாம் அதிலெல்லாம் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ இப்போ நாங்கள் கம்ப்யூட்டரில் பார்க்க நான் அந்த லிங்க்ஸ் பார்க்க போகிறோம். ஏதாவது அது சம்மந்தப்பட்ட ஏதாவது லிங்க்ஸ் கொடுத்துருப்போம், அப்படியெல்லாம் பார்த்துருப்போம். நார்மலாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வரிக்குள்ளே இது என்ன வீடியோ, இதுக்குள்ளே என்ன அம்சம் அமைஞ்சிருக்குன்ற ஒரு ஹூக்கா சாராம்சமாக கொடுத்துருங்க. யூடியூபரை வியூவர்ஸை வந்து ஏமாற்றக்கூடாது. யூடியூபரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிளைமேக்ஸ்ன்ற ஒரு பகுதியை வேணுமெண்டா மறைச்சி வைக்கலாம். மேக்ஸிமம் இதுதான் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போதுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வீடியோக்குள்ளேயோ சரி டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளேயோ சரி சரியாக கொடுத்துடணும். ஸோ அந்த விஷயத்தில் முதல் ரெண்டு வரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனை வந்து சரியாக கொடுத்துருக்குறேன். அதுக்கு பிறகு என்னென்ன இது கொடுத்துருக்குறேன்ற ஒரு கொடுத்துட்டு டைம் டைம் டியூரேஷன் இப்போ அது நீங்கள் கொடுக்குறோன்னா கொடுக்கலாம். எந்தெந்த பகுதிக்கு என்னென்ன கட்டம் பெறுமன்றதை நீங்கள் டைம் லேப் பண்ணிவிட்டு இதை என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, டைம் லேப்பை டைம்ஸை பிரித்து கொடுத்துட்டிங்கன்னா அந்தந்த செக்ஷனுக்கு யூடியூப்பில் காட்டி கொண்டிருக்கும். அது செய்கிறேன்டா செய்யலாம். இது நான் முதல்ல எடிட்டிங் பண்ணிக்கே செஞ்சபடியே எனக்கு ஓகே இருந்தது. அதுக்கு பிறகு லிங்க்ஸாக கொடுத்துட்டு அப்புறம் கால் டு ஆக்ஷன் சொல்கிறது ஒரு என்ன நீங்கள் ஏதாவது செய்ய சொல்லி ஆடியன்ஸ்கிட்ட கேட்குறது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள், அது வளமையாக கேட்குறது. அதை ஒன்றை கொடுத்தீங்கன்னா சிம்பிள் டிஸ்கிரிப்ஷன். இந்த இந்த மூணு இவ்வளோ இந்த ரெண்டும் சரியாக இருந்தால் வியூஸ் திரும்ப ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் செய்த தவறாக செய்யாதீங்கன்ற ஒரு எபிசோட் த்ரீயில் வந்து தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நிறைய விஷயம் நான் வந்து அதிகமாக விளங்கப்படுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா இது எபிசோடுன்றபடியே மியூசிக் ஆப்பில் இது ஓடும் தனியாக. அப்படி இப்போ ஓடினா அவைக்கு விளங்கணுன்றதுக்காக இந்த டேப்புக்குள்ளே போங்க, இந்த டேப்புக்குள்ளே போங்கன்ற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். நானுமே அடிக்கடி ஞாபகப்படுத்தணும். இப்போ நான் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்கிறோம். ஸ்டூடியோக்குள்ளே வந்து இப்போ ஒரு அனலிட்டிக்ன்றதை கிளிக் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ளே பாருங்கள், சில விஷயம் ஓடாமல் இருந்தெல்லாம் கன வருஷம் ஓடாதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் மாற்றினா பிறகு ஓட வலிக்கிட்டு இருக்கு. நான் கிளி சிலது வந்து நாங்கள் இப்போ ஒரு விஷயத்தை நான் கிளிக் பண்ணி பார்க்க வந்து ஓடினது ஓடின மாதிரி காட்டும், அது பிறகு கழிஞ்சிரும். சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு காணையில் இந்த இதெல்லாம் ஓடி இருக்கு, மூன்று ஓடி இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓடாமல் நின்ற வீடியோ இதுக்குள்ளே தனியாக அனலிட்டிக்கில் போய் பார்த்தா கிளியராக விளங்கும். வீடியோ அனலிட்டிக்கில் போவோம். முழுக்க ஓடாமலே இருந்த வீடியோக்கள் எல்லாம் சிலது ஓட வலிக்கிட்டு இருக்குது. சரியா? இது நான் சொன்ன இது கண்டினியூஸாக ரைஸ் ஆகுது. ஸோ இது ஓடிக்கொண்டிருக்கு. இடையில ஓடாமல் நின்று இது இந்த வீடியோ விடுவோம், ஓடாத வீடியோ ஒன்று எடுத்து பார்ப்போம். அதோட இந்த வீடியோக்குள்ளே இருக்கா போய் என்ன மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கானோ இதுக்குள்ளே பார்க்கலாம். ஆடியன்ஸ் அது இதாண்டு எனக்கு முதல் நல்லா எங்கேஜில் இருக்க எனக்கு இந்தந்த டைம் தான் எங்களோட ஆடியன்ஸ் இருக்குமென்னு சொல்லி காட்டின டேபிள் எல்லாம் எடுபட்டுட்டுது. அதுவும் இன்னொரு விஷயம், நான் செய்த தவறில் நீங்கள் செய்யக்கூடாதது. யூடியூப் தான் நான் சொல்லி வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரெகுலராக அந்த டைமுக்கு வீடியோ ஆட் பண்ணணும், போட்டுக்கொண்டே அப்லோட் பண்ணிக்கொண்டே இருக்கணும். சலிச்சு போய் நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் விட்டால் கூட அது அப்படியே ஓடுற வீடியோ விட்டுட்டு மிச்சம் எல்லாம் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்னொரு வீடியோ பார்ப்போம். ஸோ அந்த அந்த வீடியோ கமெண்ட்ஸை பார்த்தா தெரியும். கமெண்ட்ஸ் வந்திருந்தால் உண்மையிலே ஒரு கூடுதலான கமெண்ட்ஸ் வந்திருந்தாலே அந்த வீடியோ வந்து ஜென்யூனாக ஓடுதுன்னு தான் அர்த்தம். சரியா? வீடியோ இருக்கா ப்ளே பண்ணி பார்ப்போம். ரைட், ஓகே. இதில் விளம்பரம் வர வழியை விளம்பரம் வரும் வரைக்கும் விட்டுட்டு இல்லை நாங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனை போய் பார்ப்போம். அப்புறம் அதுக்கு வேறு காப்பிரைட்ஸ் எந்த கண்டென்ட்டுக்கு வராது, இருந்தாலும் பார்ப்போம். ஒரு சில கமெண்ட்ஸ்கள் வந்திருக்கு. சரி, அதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கிறேன். இந்த மியூசிக்கை வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லிக்கிறார் ஒரு வியூவர்ஸ். ரைட்டிங் இது வந்து ரைட்டிங் கண்டென்ட்டோடைய பெருசாக ரைட்டர்ஸ் குறைவு. அதுவும் இருந்தாலும் யாருமே ஒரு ரைட்டர் ஆரம்ப கட்டத்தில் பெரிய ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு சாஃப்ட்வேருக்கு ஸ்பெண்ட் பண்ண போகிறது இல்லை. ஸோ ரைட்டிங் ஆனால் இருந்தாலும் அது சம என்ன அடிப்படை விஷயம் இருக்குன்றதை பார்க்கலாம். ஆனால் மூவி டொமனில் இருக்கிறவைக்கு இது ஒரு பிஸ்கோத்து காசு மாதிரி, பிஸ்கோ என்ன சொல்கிறது, இது ஒரு நட நடைமுறை சொல்லொன்று தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த நேரம் நான் வந்து எடிட் பண்ண அவ்வளவு சவுண்டை எப்படி மிக்சிங் பண்ணணும் ஒரு வீடியோவுக்கு என்ற அளவுக்கு நாலேஜ் இல்லாத டைமில் ஓகே வெறுமா போட்டால் நித்திர வெறுமாக்களுக்கு மியூசிக் கொண்டு போட்டு விட்டால் சும்மா துள்ளலாக உயிர் போட வச்சிருக்க வேண்டும். மின் பின் பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் கொண்டு போட்டிருந்தான், அது சவுண்ட் கூடிட்டு அதெல்லாம் ரெடியூஸ் பண்ண சொல்லி ரெடியூஸ் பண்ண தான் சொல்லிக்கிறார், எடுக்க சொல்லியில. ரெடியூஸ் எடுத்திருந்தால் சில நித்திர வரும். ஏன்னு சொன்னால் இந்த விளம்பரம் முடியோடு பாபம். இந்த வீடியோ வந்து பெரிய டியூரேஷனை தான் உடைச்சி போட்டேன் நான். ஏன்னா முதல் ஒரு இதில் செய்யக்க எனக்கு வந்து அதன் அனுபவத்தில் நிறைய விஷயம் விளங்கிட்டு அதால் உழைச்சி தான் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் தான் போனேன் நான். இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் இடையில எங்கேயாவது நித்திர வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதால் உடைச்சி தான் போட்டோம். இது பழைய இந்த சேனலுக்கு பழைய பேர் இப்படி தான் சொன்னோம். பேர் கண்டுபிடிக்கலாம் நிறைய மாற்றங்கள் செய்து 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 பழைய சேனலோட பேர். யா இந்த விஷயத்தை தான் நாங்கள் கதைச்சு கதைக்கோன்னு பண்ணிச்சு நான் இந்த எபிசோடில். இந்த எபிசோட்டை வந்து மு முடிஞ்ச அளவுக்கு மூ முப்பது நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் யூ இப்போ லைவ் எபிசோடுன்றபடியே லைவ் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு பிறகு தான் ஒரு ஆக்டிவாக வந்து இருக்கும். அதால் என்ன மாதிரி கொண்டு போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ டைட்டிலை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒரு உதாரணம், ஓடாமல் இருந்த வீடியோவில் நிறைய நான் நேற்று நிறைய அனலைஸ் பண்ணிக்க நிறைய தெளிவாக பார்த்தேன். நான் இன்றைக்கு வந்து இப்படி கதைக்கிறேன். அதால் அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் வீடியோவை போட்டு ஷார்ட் போட்டோன்னா ஓடுது. இது ஓடாமல் இருந்தது. இது இதுவுமே ஒரு உதாரணம். நான் முதல் ஷோர்ட்டாக போடைக்க ஓடையில் நேற்றும் நான் காட்டிட்டேன் நினைக்கிறேன். இது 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 சம்மந்தப்பட்ட ஒரு ஷோர்ட்டும் போட்டேன் நான், போய் பாருங்கள். அந்த ஷோர்ட்டுமே இப்போ கிக் ஸ்டார்ட் ஆகிட்டுது. அனலிட்டிக்கில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவுமே வந்து இப்படி ஷார்ட் போட்டால் எனக்கு ஓடுறே இல்லை, ஒரு ஒன் கேலாம் ஓடுறது ரேர். ஆனால் இதுண்ட டிஸ்கிரிப்ஷன் இந்த ஷார்ட்டுக்கும் கூட நீங்கள் வடிவாக டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் போட்டுட்டீங்கன்றாலே வடிவாக ஓடும். இன்னொரு விஷயம் நான் நேற்று சொன்னதையா, இதில் இருக்கிற எல்லா செட்டிங்கும் நான் செய்த தவறுகள், ஒரு வீடியோ வந்து உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறோம், நல்ல ஒரு வீடியோ நீங்கள் போஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸுக்குள்ளே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறன்றது சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் எடிட்டிங்குக்கு நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும். சவுண்டு இப்போ சவுண்ட் டிசைன் அது இது எல்லாம் கையில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஈஸியாக எடிட் பண்ணலாம். இல்லையா நீங்கள் சவுண்ட் டிசைன் எல்லாம் சவுண்ட்ஸ் எல்லாம் அந்த சவுண்ட் டிசைன் பண்ணுறதுக்கு சவுண்ட்ஸ் எல்லாம் வாங்க இல்லாட்டி இருக்கிற ஃப்ரீ சவுண்ட் நீங்களாக தான் போலி சவுண்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணி தான் எடிட் பண்ணணும். அப்போ எடிட்டிங்லேயே உங்களுக்கு எதுவும் குழப்பம் இருக்குது எல்லாமே இருக்க வடிவாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஒரு டைம் எடுக்கும். அதுக்கு பிறகு இந்த ஃபுல் செட்டிங்கையும் பார்க்கணும். இப்போ நாங்கள் இப்போ இப்போ வீடியோ எடிட்டிங் செக்ஷனுக்குள்ளே இருக்கிற முழுக்க என்னென்ன செய்துக்கிறோன்னு பார்க்க அதுக்குள்ளேயும் வடிவாக பார்க்கணும். பிளேலிஸ்ட்கான காரியம் சரியாக இருந்தால் ஓடும். இது பிளேலிஸ்ட் வந்து ஓகே யூடியூப் குறிப்புகள்ண்டேக்க ஓகே இது ஒரு தனி கேட்டகரி. ஆனால் நான் பெஸ்ட் வே சொல்வேன், நீங்கள் வேணுமெண்டா ட்ரை பண்ணுங்க. டூ இயர்ஸ் ஒன் இயர்ஸில் நீங்கள் ஹண்ட்ரட் கே எடுக்கலாம். அதுக்கு நான் நிறைய அனலை நான் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல, அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறத வச்சு சொல்கிறேன். ஒரு நீஸோடு இருந்தீங்கன்னா, ஒரு நீஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு எனக்கு சரியான அர்த்தம் தெரியல. ஒரு குறிப்பிட்ட நான் சொன்னேன், அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கண்டா, ஒரு மொழியில் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கண்டா, அது சம்மந்தப்பட்ட ரிலேட்டிவான விஷயத்தை நீங்கள் ஃபங்க்ஷுவலாக செய்தீங்கன்றாலும் பெறும். இப்போ உதாரணத்துக்கு நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தேன், நான் வீடியோ பார்த்த விஷயத்தை சொல்கிறேன். டி சீரீஸுக்கும் பிடிபாய்க்கும் மிஸ்டர் பீட்ஸுக்கும் இருக்கிற வித்தியாசங்களை பார்த்தீங்கன்னா, சில இந்தியாவில் இருக்கிற லோக்கல் கண்ட்ரீஸுக்குள்ளே சில ஆட்கள் வந்து டி சீரிஸை பார்க்குறதில்ல, சில ஆட்கள் பி அங்கேயே பி பிடிபைக்கு இருக்கணும், மிஸ்டர் பீஸுக்கு இருக்கணும், சில இங்கேருந்து அங்கே ஹீட்டர் இருக்குது, சப்போர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஸ்ரீ சீரிஸ் வந்து இருக்கிற கேப்பாவில் சில லோக்கல் கிரியேட்டருக்கு இல்லை. இப்போ பியூடிபை ஒரு சிங்கிள் மேன் வந்து க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு பின்னால் இப்போ ஆட்கள் இருக்கலாம். அண்ட் மிஸ்டர் பீட்ஸ் வந்து பெரிய டீம், முதல் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தான் வந்தவர், பெரிய டீம். ஆனால் டி சீரிஸ் வந்து இப்போ நினைச்சு பார்க்கல, டி கிரியேட்டர்ஸ் ஒரு நாளைக்கு இருபது முப்பது இருபது அப்லோட் என்ன போடுறாங்க, அப்படி பண்ணலாம். ஆனால் அந்த எத்தனை அப்லோடுன்றதை விட நீங்கள் இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு ரெண்டோ ஒன்றோ போட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த அந்த ஒரு செய்கிற அதே டைமுக்கு அதே க்ளீனாக இதெல்லாம் அப்படி செய்யக்கு தான் டைம் வரும். இப்போ நானெல்லாம் அவசரப்பட அவசரப்பட்டு செய்ய சில எப்படியாவது ஒரு மிஸ்டேக் விட தான் பார்க்குறேன். இப்போ கூட நான் லைவுக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஏதாவது ஒரு இடத்துல மைக்கை மியூட் பண்ணிவிட்டு ஹலோ சொல்லியிருப்பேன், அல்லது ஏதாவது இப்போ அன்லிஸ்ட்டில் பண்ணிவிட்டு காய்ச்சி கொண்டு வந்துருப்பேன். அல்லது இப்போ கூட இப்போ இப்போ ஒரு கொஞ்சத்துக்கு முதல் கூட ஒரு லைவ் ஸ்ட்ரீம் ஒன்றாய் கட் ஆனது. என்னென்னா அங்கே கனெக்ட் ஆகலை, மைக் ஆஃப் ஆயிடுச்சு, அப்படி ஏதாவது உண்டு. மற்ற டேக்ஸ் டேக்ஸ் லெவலாக விட்டுருவோம் நாங்கள், அவசரமாக செய்ய டேக்ஸ் லெவலாக விட்டுருவோம். எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் எழுதாமல் டேக்ஸ் எழுத, இந்த ஷோட்டுக்கு நான் டேக்ஸ் போடையில் நல்ல நல்ல ஒரு டேக் உள்ள ஒரு வீடியோவாக பார்ப்போம். ஃபுல்லாக நீங்கள் என்ன ஜோன்றான்றதெல்லாம் சரி சரியாக பார்த்து போடணும். என்ன அப்படி போட்டால் கண்டிப்பாக ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஓடுற வீடியோவிலேருந்தே பார்ப்போம். அதுதான் கொஞ்சம் நேற்று எதெல்லாம் செய்து ஓடாமல் இருந்த வீடியோ ஓடுதுன்றதுலேருந்து கவனிப்போம். இந்த எபிசோட் போட்டு முதல்ல ஆரம்பத்தில் இப்போ ஓடுது. இது இது இப்போ இப்பான்னு போட்டு நான் இந்த எபிசோடில் வந்து இப்போ இதுலேயுமே பிழை விட்டுட்டேன் நான். இவ்வளவும் லைவ் ஸ்ட்ரீம் இப்போ இது இப்போ நான் லைவ் லைவ் அனலைஸில் இருக்கிற எபிசோட் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறவைக்கு சொல்கிறேன். இது வந்து அனலைஸ் செக்ஷனுக்குள்ளே பார்க்குறேன். அதுக்குள்ளே எந்த ஒரு நல்ல ஒரு உதாரணம் வந்து என்ன மாதிரி ஃபுல் விஷயத்தையும் செட்டிங்ஸ் எங்கே செய்கிறன்றதுக்கு சொல்லி பார்க்குறேன். இது இது அன்றைக்கு டெஸ்ட் பண்ணி இந்த வீடியோ இந்த வீடியோ ஓடாமல் இருந்த வீடியோ உண்டு ஓடுது. சரியா? அதுக்கு காரணம் இது நான் ஒன்றுமே செய்யலை, கேட்டகரைஸ் பண்ணினதால் ஓடுது. அடுத்தது வந்து இந்த வீடியோ நான் அன்லிஸ்ட் பண்ணினான். ஏன்னா எனக்கு நான் சொன்னேன் இதை வந்து ரிலேட்டிவ் இல்லாமல் இருந்தது. ஆனால் இதுதான் எனக்கு நல்லா பூஸ்டான வீடியோ. இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் பதினாறு செகண்ட் கலர் சேஞ்ச் பண்ணுறது. இது எப்பயுமே ஓடிக்கொண்டு இருந்தால் நே இப்போ ஒரு செல்ஃப் டவுட்டுக்காக நான் வந்து அன்லிஸ்ட்டில் பண்ணி திரும்ப ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா கேட்டகரைஸ் பண்ண பிறகு அந்த விளக்கம் வந்தோடனே ஓட ஓட விட்டுட்டேன். கேட்டகரைஸ் பண்ண அப்புறம் ஓடாமல் இருந்த வீடியோ நிறைய ஓடுது. இதெல்லாம் நான் அப்படியே இது இது இதெல்லாம் நான் கண்டதே இல்லை. நான் இடை கிடைக்க வந்து பார்க்க. ஸோ அந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு செய்யலாம். ஏதாவது ஒரு வீடியோ நான் டிஸ் ஃபுல் செட்டிங் டீட்டெயில்ஸை பார்ப்போம். சரி, கடைசியாக அந்த எபிசோடே பார்ப்போமே. ஏதாவது ஃபோட்டோவில் ஒன்று ஓடுது, டீட்டெயில்ஸை சரியாக பார்ப்போம். யா எபிசோட் ஒன் ஏதாவது ஒன்று எடுத்து பார்ப்போம். இந்த எபிசோட் ஒன்னே வந்து எடிட்டிங்கில் வந்தீங்கன்னா இது ஓடையில் இருந்தாலும் அந்த என்ன மாதிரி கொடுக்கணுன்றதை காட்டுறதுக்கு மோஸ்ட்லி நீங்கள் எல்லாருமே எனக்கு கிட் வீடியோ செய்யாத நீங்கள் நோ நோ இப்போ ஷார்ட் செய்யக்க அதை கொடுக்க மறந்துடுவீங்க. No it's not not made for கிட்ஸ்ன்றதை கொடுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் அது ஒழுங்காக ஓடும். இது கிட் சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்கும். இது கொடுத்தா அது எனக்கு என்னென்றே தெரியாது, அதை நான் தொடுறதே இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டிவான சரியான டேக்ஸை வந்து கொடுத்துருவணும். நான் ஆர்டிஸ்ட்டு மியூசிக் சிலது செய்கிறதால இந்த பேரையும் அடிக்கடி கொடுத்துருவேன். சிலது அதை யூஸ் பண்ணி போகுமென்ற ஒரு நம்பிக்கையில் கொடுத்துருவேன். நீங்கள் அதுக்கு யூடியூப் டிப், யூடியூப் ஸ்டூடியோ இதுக்கு நிறைய கொடுக்கலாம். நான் இது சம்மந்தம் மட்டும் மட்டும்தான் கொடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே ஆட் பண்ணுறேன்டா லாங்குவேஜ் தெளிவாக போட்டுருங்க. கேட்டகரி வந்து நீ சில நேரம் நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம், இப்போ நான் நான் வந்து லைவ் ஸ்ட்ரீம்லேருந்து இப்போ இந்த வீடியோவை மேக் பண்ணுறதால லைவ் ஸ்ட்ரீமில் சரியாக செட்டிங்கை மறந்துட்டேன்னு சொன்னால் இங்கே ஃபுல்லாக இந்த எபிசோட் வந்து எது சம்மந்தப்பட்ட சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஆனால் நிற்குது இப்போ கூட பாருங்கள், நான் கார்ட்டூன் வந்தேன்னா பிளாஜ் வேறு ஏதோ மாறி போயிருக்கு. கொஞ்சத்துக்கு இப்போ மூ மூவி ட்ரெய்லர் பண்ணிக்க ஃபிலிம் அனிமேஷனுக்கு விட்டேன் நான். அதில் இதுக்கு மாறி போய் செட் பண்ணி விட்டுருக்குறேன் போல இருக்குது. டக் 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 டக்குன்னு செய்யக்க அந்த ஒரு பிரச்சனை வரும். இப்போ நான் இதை சயின்ஸ் அண்ட் டெக்னிக்கில் டெக்னாலஜியில் விட்டுட்டு ஓகே பண்ணுவேன்னு சிலது மாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா அல்கோரிதம் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பூஸ்ட் பண்ணும். அடுத்தது வந்து சர்ச் பண்ணுவாங்க. சர்ச் பண்ணி வர்ற வியூவர்ஸ் கூட என்ன, இப்போ எனக்கு சில வீடியோஸ் எல்லாம் சர்ச்சில் இருந்து போகுது. சரியான டேக்கை கொடுத்தீங்கன்னா சர்ச் மூலியமாக ஓடும். அப்போ அதுக்கப்புறம் அம்ப்ரெசியம் காட்டுது காட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. என்ன ஸோ இந்த விஷயந்தான் நான் இன்றைக்கு மெயினாக கதைக்கணும்னு நினச்சேன். நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் டைட்டில் மெயின் விஷயம். அந்த புள்ள வந்து நான் வந்து இப்பயுமே இது இந்த வீடியோவை க்ளீன் பண்ணுற விஷயத்துக்குள்ளே போய் ஓண்ட ஓண்டா கண்ணில் தென்படைக்க மாற்றணும். ஏன்டா நான் சொன்னேன், நான் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணி ஒரு ஐநூற்றி சொச்சம் வீடியோ வந்துட்டு நான் நினைச்சது வந்து ஓகே குவான்டிட்டி வர்சஸ் குவாலிட்டி, தரம் தரமும் அளவீடு என்ற ஒரு அளவீடா தரமா என்ற ஒரு இதுக்குள்ளே வரைக்கும் நான் நினைச்சேன். ஓகே சிலது அளவு அளவுக்குத்தான் அது வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அளவும் முக்கியம், அளவீடும் முக்கியம். ஆனால் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ போடும் வரைக்கும் தான் அந்த அளவும் அளவீடும் இந்த தரமும் முக்கியம். அப்படி பத்து பதினஞ்சு கிட்ட வரைக்க நீங்கள் அதே ரிலேட்டிவான கொண்டு வந்து வரைக்க ஏழுமான அளவுக்கு தரமான வீடியோ போட்டாலே ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த எபிசோடும் நாங்கள் தொடர்ந்து இப்போ யூடியூப் மிஸ்டேக் வந்து தொடர்ந்து போட போகிறோம் இல்லை, ஏழுமான அளவு வரைக்கும் போடுவோம். இப்போ நான் இப்போ நாலு தம்ப்நெயில் செஞ்சு வச்சுருக்கிறேன். தா நாலு தம்ப்நெயிலுக்கு பிறகு நான் இனி இதெல்லாம் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகி என்னென்ன அடுத்த கதைக்கலாம்னு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பாயிண்ட்டாக ஒரு லிஸ்ட்டை எடுத்துகிட்டு தான் கதைக்கணும். இப்போ நான் வந்து எதுவுமே பாயிண்ட் லிஸ்ட் எடுக்காமல் மைண்டில் இருந்து உடனுடனே கதைச்சு கொண்டிருக்கிற விஷயம். ஸோ இந்த விஷயத்தை கரெக்ட் பண்ணால் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாற்றினா அப்புறம் ஓடாமல் இருந்துச்சு. கண்ண நாள் இதே நம்பரில் இருந்த சப்ஸ்கிரைபர் நம்பர்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஏறி இருக்குது. சில நேரம் எனக்கு அந்த ரெண்டு மூன்று ஏறி ஏறி இறங்கும். அது எப்போ பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நம்பர்ஸ் இல்லை அஞ்சு நம்பர்ஸுக்குள்ளே எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை எந்த ஒரு இந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் நான் பார்க்குறேன்னா எனக்கு ஒரு அஞ்சு பத்து நம்பர்ஸ் ஏறி ஏறி இறங்கும். அதை நீங்கள் லெஸ் அதை மறந்துடுங்க. அந்த உண்மையான நம்பர்ஸ் வந்து கன் கான்ஸ்டண்ட்டாக வந்து கொண்டே இருக்கும், சரியான வியூவர்ஸ். ஸோ அதிலேருந்து பார்க்கணும். சில டொமைன் ஓ ஓடுறது கஷ்டம். நீங்கள் நீங்கள் எப்படித்தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு ரைட்டிங்ஸ் டொமைன் எடுத்தீங்கன்னா, ரைட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கதைக்க போகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து அஞ்சு பத்து வருஷத்துக்கு மேலே தான் ஓரளவுக்கு வீடியோஸே வியூஸே போகும். ஏன்னா ரைட்டர்ஸ் அண்ட் வரைக்கும் குளோபல் வைஸில் ரைட்டர்ஸ் கூட இருப்பினோம். ஆனால் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு க லாங்குவேஜ் அண்ட் பிரித்து எடுக்க அதுக்குள்ளே குறைவாக இருப்பினோம். எல்லோரும் வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்து இப்போ வீடியோஸ் பார்த்து லேர்ன் பண்ண போகிறையில் அதுவும் ரைட்டர்ஸ் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்க போகிறதும் இல்லை. அப்போ ஆனால் சில ஆட்கள் சக்ஸஸ் ஆகிருக்கணும். அப்படி சில டொமைன் வந்து ஓடுறது கஷ்டம். அதை நீங்கள் வந்து யோசிக்கணும். அதுக்கு தான் அந்த நீஸ் அவங்க யூடியூப் தர்ற நீஸில் இருந்தே ஏதாவது ஒரு கேட்டகரிக்குள்ளே எடுக்கலாம். ஆனால் எல்லா வீடியோஸும் அதே நீங்கள் தொடர்ந்து செய்ய ஜெயிக்கலாம். என்ன அதான் சொன்னேன், யூடியூப் கேட்டகரியில் நீங்கள் என்ன மாதிரி நோக்கத்தோட யூடியூப் திறக்கிறீங்க அதுகள்ன்றதை பற்றி. இப்போ நான் காய்ச்சி கொண்டிருக்கிறது யூடியூப் நல்லா ஓட வச்சு ரெவன்யூ எடுக்கணுன்ற அவைக்கான விஷயந்தான். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் எனக்கு என்னோடய வைஃப் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்மி சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று ஃபோட்டோன்னு வந்து நல்லா ஓடிக்கொண்டு இருந்தது. ஒரு ரியாக்ஷன் வீடியோ ஒன்று, எலக்ட்ரிக் ஷாக். அது வந்து நல்லா ஓடின வீடியோ. அது அந்த டைம் வந்து அப்போ தான் அந்த ஒரு ரூல்ஸ் ஒன்று மாறுது யூடியூப்பால். அது வந்து அட்லீஸ்ட் வந்து நல்லா ஓடினது, நல்ல சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் வந்தது. அப்போ தான் பிறகு வந்து வீடியோவில் வந்து ஃபேஸ் வரணும் அல்லது ஏதாவது கதைச்சிருக்கணும் அந்த மாதிரி. அப்போ தான் மோனிடைசேஷன் கிளைப் பண்ணலாம்னு உடனே பயத்தில் மெசேஜை பார்த்துட்டு ஓடின வீடியோவை அழிச்சு விட்டுறதால இன்றைக்கு சேனல் வந்து நல்லா ஓடிக்கொண்டு இருந்தது. ஓடிக்கொண்டான் இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் வந்து பிரச்சனையாக இருக்குது. என்ன பிரச்சனைனா அதில் வந்து அந்த வியூஸ் போனது முழுக்க வேறு யுனைடெட் ஸ்டேட் அந்த பக்கம் மாதிரி. ஸோ இது ஒரு உதாரணம் அந்த மல்டி லாங்குவேஜ் பண்ணக்கூடாதுன்றதுக்கு. ஏன்னா மல்டி லாங்குவேஜ் பற்றி யூடியூப் பண்ணி கொண்டு இருந்தாலும் அல்காரிதம் வந்து ஸ்டில் ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ தான் ப்ரொஃபைல் செட் பண்ணுது. நான் இப்போ ப்ளேலிஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறேன். ஒரு சிக்ஸ் மந்தோ இல்லை டூ மந்தோ ஒன் மந்தோ அதுக்கிடையில் நான் உங்களுடைய இந்த ரிசல்ட் அப்படி வேறு வருது. ஒரு டெட் ஒரு செத் சேனல் செத்துன்ற ஒரு வார்த்தையை வந்து எந்த ஒரு நீங்கள் கூகுளில் கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ளாது. அது தற்காலிகமாக நிறு நிறுத்தி வச்சுருக்கேன்னு அர்த்தம். ஆனால் அதுக்காக ஓடுற வீடியோவை நிறுத்தாது. ஓடுற வீடியோவை அதை ஓட வச்சு கொண்டான்னு இருக்கும். நீங்கள் திரும்ப ஆக்டிவ் ஆனோன்னா அது சரியாக ஒர்க் பண்ணும். ஸோ அதை இப்போ ஒரு ஒரு என்ன சொல்ல, அப்போ இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். மயக்க நிலையில் இருக்கிற ஒரு சேனலை திரும்ப இப்படி கோமால இருந்து திரும்ப கோமால இருந்து வழியில் கொண்டு வர்ற மாதிரி ஒரு தலைப்பை வைக்கலாம். அந்த தலைப்பில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் முயற்சி செய்கிறேன். ஸோ இந்த மாற்றங்களை செஞ்சு பார்த்துக்கிறேன். செஞ்சு மாற்ற பார்த்த உடனே எனக்கு பலன் வந்து நிறைய இருக்குது. ஏண்டா நான் சொன்ன மாதிரி நிறைய ஓடாமல் இருந்த வீடியோ ஓடி இருக்குது.
கனநாள சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அறக்காமல் அப்படியே இருந்தது, ரெண்டு கூடி இருக்குது. இது ஒரு குட் சைன். இப்போ லைக்ஸ் காமெண்ட்ஸ் வர வச்சுட்டிங்கன்னா அதுவே முதலாவது நீங்கள் பிகினருக்கு வந்து லைக் காமெண்ட்ஸ் வர வச்சுட்டாலே சரி, கெஞ்சிறதால போடாயினா உண்மையாக வந்து வீடியோ பிடிக்கல பிடிச்சிருக்கு லைக்ஸ் டிஸ்லைக். இன்னொரு விஷயம் நான் செய்த விட்ட தவறையும் செய்து தராங்க, டிஸ்லைக் கூடிட்டு பயப்படாதீங்க. டிஸ்லைக்கை வச்சு உங்களோட வியூஸை வந்து குறைக்காது. அது வந்து அதை எல்லாம் கன்சிடர் பண்ணி வீடியோ ஓட விடும். ஸோ அதை வச்சு அதெல்லாம் நான் அவங்களை வந்து காட்டல. ஆனால் உண்மையிலே யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஒரு சாதாரண நபர், நான் ஒரு வீடியோ பார்க்குறேன், டியூட்டோரியல் நிறைய பேரை பார்ப்பேன். ஒரு நாளும் ஒருத்தர்ட்ட டியூட்டோரியல் பிடிக்கலைன்னு சொன்னால் வேணுமென்று போய் புது ஆள் புதுசாக முயற்சி செய்கிறாருன்னு சொன்னால் நான் டிஸ்லைக் போட மாட்டேன் ஒரு நாள். அதை பற்றி யோசிக்கிறது கூட இல்லை, அப்படி அடுத்த வீடியோவுக்கு ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுவேன். முயற்சி தொடர்ந்து அவர்கிட்ட இருந்து பயன் எடுத்தேன்னு சொன்னால் அவருக்கு உதவி செய்யும் மூலமாக அந்த வீடியோவை பற்றி நான் கமெண்ட் பண்ணுவேன். நான் இப்போ இப்படி கூட பார்க்குறேன், ஓ பத்து அஞ்சு பாட்டு அடிச்சிட்டேன், இனியும் போய் நான் யாருக்கு அவருக்கு ஒரு புது ஆளுக்கு நான் இப்போ தான் அவர் சேனல் தொடங்குறார், அவர் மியூசிக் ஒன்றுமே தெரியாமல் தொடங்குறாருன்னு போட்டு கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறேன். அவரை என்கரேஜ் பண்ணுற விதமாக ரெண்டு கமெண்ட்ஸை போடுவேன். அப்படி இருக்கணும். ஆடியன்ஸில் நிறைய தரப்படப்பட்ட ஆட்கள் இருக்கணும். இந்த டிஸ்லைக் பண்ணணுமெண்டு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஹியூ பெரிய நம்பர்ஸில் ஒரு இப்போ இருபதுக்கு முப்பது நாற்பதுக்கு ஐம்பது அப்படி டிஸ்லைக் இருந்தால் ஏதோ யோசிக்க வேண்டிய விஷயம் தான். யார் இது ஏதோ ஹெய்ட்டர்ஸ் ஹெய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அரசியல் பொலிட்டிக் வீடியோ பண்ணுறீங்க, பொலிட்டிக் இன்னொரு கம்யூனிட்டிக்கு எதிராக கதைச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது ஒரு டிஸ்லைக் கவுண்ட் கூடும். ஆனால் அதுக்காக வீடியோஸ் ஓடாமல் இருக்குமான்றது எனக்கு தெரியலை. நான் ஸ்டில் அது ஒரு கணக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி நான் எதிர்வரும் காலத்தில் கதைக்கிறேன். இந்த ஒரு விஷயந்தான். யா காமெண்ட்ஸ் அதில் வச்சு பூஸ்ட் ஆகும். கண்டிப்பாக முதல் எபிசோடை பாருங்கள், அது முக்கியமான விஷயம். இந்த இந்த எபிசோட் இப்போ எவ்வளோ நேரம் ஓடுது? அரை மத்தியாலம் எட்டு வியூவர்ஸ். ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு கேள்வியும் கேட்கல. யா ஒரு அவரேஜ் டியூரேஷன் ஒரு நிமிஷம் பார்த்துருக்கணும். லைவ் ஸ்ட்ரீமுக்கு போகும்போதிலும் இந்த தவறை பண்ணாதீங்க. அடிக்கடி போனாலும் சில வெறுத்துரும். ஏனெண்டா இப்போ நான் இப்போ இப்போ திரும்பவுமே இன்றைக்கு எல்லாம் பக்கா எல்லாம் செட் பண்ணிட்டேன். இனி இந்த லைவ் ஸ்ட்ரீமில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எபிசோடை நான் நீட்டாக செய்யலாம்னு நினச்சி கொண்டு தான் லைவ் ஸ்ட்ரீமை இறங்கினான். இப்போ நான் லைவ் ஸ்ட்ரீமை காட்ட இயலாது. லைவ் ஸ்ட்ரீம் உள்ளே இருக்கிற செட்டிங்களையும் துல்லியமாக வடிவாக கவனிச்சிட்டு வடிவாக நீங்கள் எல்லாம் தலையங்கம் டிஸ்கிரிப்ஷன் அதுக்குள்ளே இருக்கிற பிளேலிஸ்ட் என்ன பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போட போகிறீங்க, என்ன கேட்டகரைஸில் இந்த வீடியோ கதைக்க போகிறீங்க, என்ன லைவ் ஸ்ட்ரீம் பண்ண போகிறீங்க, அதெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் நடந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ரெண்டு நாள் நான் ஒரு புது முயற்சி வீடியோ ரியாக்ஷன் போட்டு கொண்டிருக்கேன். அதில் வந்து ஃபுல்லாக ஒன்று ஒன்று வீடியோ ரியாக்ஷன் ஆடியோ ரியாக்ஷனுக்கு ஒன்றில் வீடியோ ரெஸ்ட்ரிக்ஷன் அல்லது ஆடியோ ரெஸ்ட்ரிக்ஷன் வருது. ஸோ அதுவும் நீங்கள் வந்து ரியாக்ஷன் பண்ணுறோன்னா ஃபுல்லாக மியூட் பண்ணிவிட்டு ஃபேஸ் ரியாக்ஷனை மட்டும் வச்சுட்டு கதைங்க. என்னென்னா கடைசியாக பாட்டு ரியாக்ஷன் பண்ணினான், அதுக்கு கா இந்த ஹெட்ஃபோன்லேருந்து ப்ளீடான சவுண்டுக்கு காப்பிரைட்ஸ் வந்திருக்குது.
நான் கேட்டுக்கொண்டு இந்த முறை அப்படி தான் செய்யணும். அப்போ எப்படியும் கேட்காதானே போட்டு ஹெட்ஃபோனில் கேட்டு இருந்தேன் நான். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் மைக் இருந்திருக்குது, இதுலேருந்து ப்ளீடான சவுண்டை வச்சு காப்பிரைட்ஸ் வந்திருக்குது. ஸோ அந்த விஷயத்தையும் கவனித்து கொண்டு செய்தீங்கடா. ஓகே, I hope இந்த சேனல் ஃபுல்லாக ரன் ஆகும். ஆனால் நான் இது தொடர்ந்து ஃபுல் முயற்சியை செஞ்சால் இதை மானிட்டைசேஷனுக்கு கொண்டு வரலாம். ஆனால் என்ன என்னுடைய ஃபோக்கஸ் மெயினாக மியூசிக்கில் இருக்கிறதுனால எவ்வளோ தூரம் இதுக்கு எஃபர்ட் பண்ணலாம், என்ன எஃபர்ட் பண்ணலாம்னு தெரியலை. ஏன்னா உங்களுக்கு என் பாட்டு வந்து நான் எட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன், அதுவும் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி வருவேன். ஸோ அந்த இது எனக்கு பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. பர்ஃபெக்டாக ரன் ஆகுதோ இல்லையோ, எனக்கு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் போட்டது மியூசிக்கால் தான், ஒரு சென்ஸ் கணக்கில் தான். ஸோ அது ஒரு ஹோப்பை தந்துச்சு, இது ஓகே let's go அந்த மாதிரி. என் வீடியோ மேக் பண்ணினா கண்டிப்பாக ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய அனாட்டிக் எலிஜி எந்த நாளும் காட்ட இப்போ காட்டிட்டு அப்புறம் வளர்ந்தா அப்புறம் காட்டிக்கான்னு கேட்பீங்க. ஸோ எழுபத்தெட்டு ஹவர்ஸ் தான் முந்தி இங்கே வரைக்கும் வந்திருந்தது. ஃபுல்லாக சேனலை டச் பண்ண விட்டோன்னா அப்படியே குறைஞ்சி இங்கே வரைக்கும் வந்துட்டுது. மூவாயிரம் ஹவர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு ஹவர்ஸுக்கிட்ட இருந்தது. டயர்டாகி போய் அப்படியே விட்டுட்டேன். விட்டோன்னு அப்படியே வந்து இப்போ குறைஞ்சி எழுபத்தெட்டுக்கு வந்திருக்கு. வியூஸும் அப்படித்தான். சில நேரம் சில வியூஸ் எல்லாம் நல்லா ஓடி இருந்தது, இப்போ நல்லா குறைஞ்சிட்டு. டோட்டல் வியூஸை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். நான் அந்த கால்குலேஷனெல்லாம் நான் பண்ணல, டோட்டல் வியூஸே பெருசாக அதை வச்சு நீங்கள் கால்குலேட் ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஹவர்ஸ் ஓடி இருந்தது, ஒரு எழுநூறு எண்ணூ எழுநூறு எண்ணூறு ஹவர்ஸுக்கிட்ட இன்னும் ஓடி இருந்தது. ஃபோர் ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் இங்கே அதை கண்டா நான் அழிக்காமல் இரு இருந்தால் ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி கண்டென்ட்டாக மேக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நான் ஜாயின் பண்ண எலிமெண்ட்டாக ஜாயின் பண்ணி விடுறேன். சரி, இந்த லைவ் ஸ்ட்ரீமை இந்த எபிசோடை இதோட முடிப்போம். இந்த எபிசோடும் எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. ஸோ நான் ஒரு தம்ப்நெயில் கூட ஒரு நாலு தான் டெவலப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களை சென்பபா.